வணக்கம். மனிதர்கள் வாழும் பகுதிகளில் பாம்புகள் வருவது சகஜமான ஒரு விஷயம். குறிப்பாக மழைக்காலங்களில் பாம்புகள் புகலிடம் தே தேடி வீட்டுக்குள் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் விஷப்பாம்புகள் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவை மனிதர்களுக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடியது. அதனால் பொதுவாகவே பாம்புகள் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் வராமல் இருக்கிறது இருக்கிறதுக்கு சில தடுப்பு நடவடிக்கைகளை நம்ம மேற்கொள்வது அவசியம். அதை பற்றி தான் அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுற்றுப்புறத்தை சுத்தமாக வச்சுருக்கணும். பாம்புகள் பொதுவாக புதர்ச்செடிகள், குப்பைகள் மற்றும் கற்களுக்கு அடியில் தான் தஞ்சம் புகும். அதனால் நம்ம வீட்டின் சுற்றுப்புறத்தை சுத்தமாக வச்சுருக்கிறது பாம்புகளை விரட்டுவதற்கான முதல் படி. புதர் செடிகளை ஒழுங்காக வெட்டி குப்பைகளை அகற்றி கற்களை ஒழுங்குபடுத்தி வைக்கணும். தேவையற்ற பொருட்களை வீட்டின் சுற்றுப்புறத்தில் சேமித்து வைக்கக்கூடாது. இரண்டு, வீட்டில் ஓட்டைகள் மற்றும் விரிசல்கள் இருந்ததுன்னா அதை அடைச்சிடணும். பாம்புகள் சிறிய ஓட்டைகள் மற்றும் விரிசல்கள் வழியாகத்தான் வீட்டுக்குள்ளே நுழைய முடியும். அதனால நம்ம வீட்டின் சுவர்கள், ஜன்னல்கள், அப்புறம் கதவுகளில் இருக்கிற விரிசல்களை அடைப்பது முக்கியம். குறிப்பாக தரை மற்றும் சுவர்கள் இணை இணையும் இடங்களில் கவனம் தேவை. மூன்று, கழிவுநீர் குழாய்களை மூடி வைக்கணும். பாம்புகள் கழிவுநீர் குழாய்கள் வழியாகவும் வீட்டிற்குள் நுழையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கழிவுநீர் குழாய்களை வலை போன்ற அமைப்பை கொண்டு மூடி வைக்கிறது நல்லது. மேலும் கழிவுநீர் பா தேங்காமல் பார்த்துக்க வேண்டியதும் அவசியம். நான்கு, சரியான செடிகளை நட்டு வைக்கணும். சில செடிகள் பாம்புகளை விரட்டும் தன்மை கொண்டவை. அதாவது வேம்பு, கற்றாழை, சாமந்தி போன்ற செடிகளை வீட்டில் வளர்க்கறதன் மூலமாக பாம்புகளை விரட்ட முடியும். வேப்ப மரத்தின் இலைகள், பட்டைகள், பழம்னு அனைத்தும் கசப்புத்தன்மை கொண்டவை. இதன் காரணமாக வேப்ப மரம் இருக்கிற இடத்துக்கு பாம்புகள் வர்றதில்லை. சாமந்தி பூவின் வலுவான வாசனை பாம்புகளுக்கு பிடிக்காது அப்படிங்கிறதுனால இந்த செடியை வீட்டில் வளர்க்கிறது பாம்புகளை விரட்டுறதுக்கு ஒரு சிறந்த வழி. கற்றாழையின் ஒரு வித மருந்து வாசனை பாம்புகளுக்கு பிடிக்காதனால கற்றாழை செடி இருக்கிற பக்கமும் பாம்புகள் வர்றதில்லை. ஐந்து, பூனைகள் மற்றும் நாய்களை வளர்க்கிறது நல்லது. பூனைகள், நாய்கள் பாம்புகளை கண்டறிந்து விரட்டும் திறன் கொண்டவை. அதனால வீட்டில் பூனை அல்லது நாய் இருந்தது அப்படின்னு சொன்னால் பாம்பு இன்கேஸ் உள்ளே வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலும் கூட சத்தம் போட்டே பாம்புகளை விரட்டிடும். அதனால வளர்ப்பு பிராணிகள் இருக்கிறது பாம்புகளை கட்டுப்படுத்துறதுக்கு உதவும். ஆறு, பாம்பு விரட்டும் பொருட்களை பயன்படுத்துறது. கடைகளில் பாம்பு விரட்டும் பல்வேறு பொருட்கள் கிடைக்குது. அவற்றை வாங்கி வீட்டின் சுற்றுப்புறத்தில் தெளிப்பதன் மூலம் பாம்புகளை விரட்டலாம். குறிப்பாக வேப்பெண்ணெய் ஒரு சிறந்த பாம்பு விரட்டி. வேப்பெண்ணெயை வீட்டின் சுற்றுப்புறத்தில் ஸ்ப்ரே மாதிரி தெளித்து விட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த வாசனைக்கு பாம்புகள் வராது. ஏழு, பாம்பை கண்டால் என்ன செய்வது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது முதலுதவி மாதிரி. பாம்பை நேரில் கண்டால் அதை தொடுறதை தவிர்க்கணும். உடனடியாக பாம்பு பிடிக்கிறவங்கள கூ கூப்பிட்டு அந்த பாம்பை பிடிச்சிட்டு போகிறதுக்கு நம்ம சொல்லணும். பயிற்சி இல்லாமல் பாம்பை பிடிக்க முயற்சி செஞ்சோன்னா அது ஆபத்தில் முடியலாம். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது தவிர இவ்வளவு பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செஞ்சு பாம்பு ஒரு வேளை ஏதாவது கடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் உடனே நம்ம பதட்டம் அடையக்கூடாது. ஏன்னா நம்ம பதட்டம் அடையும் போது தான் நம்மளோட ரத்த அழுத்தம் அதிகமாகி உடனடியாக உடம்புல விஷம் பரவிடும். அதனால் நம்ம முதல்ல பதட்டம் அடையக்கூடாது. உடனடியாக மருத்துவரை அணுகிறது நல்லது. இந்த விஷயங்களை நம்ம முறையாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு சொன்னாவே முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டுக்கு அருகில் பாம்பு வராமல் தடுக்க முடியும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.